ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம இட்லியை வச்சு ஒரு 65 எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம காலையில் சுடுற இட்லி மீந்து போயிடுச்சு அப்படின்னாக்கா இந்த மாதிரி 65 மாதிரி போட்டுட்டு பசங்களுக்கு கொடுத்தாக்கா பசங்க சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லியாக சாப்பிட பிடிக்கல அப்படின்னு நினைக்கும்போது இந்த மாதிரி பசங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தாக்கா கொஞ்சம் அப்படி கிறிஸ்பியாக இருக்கனால சாப்பிட்ருவாங்க. இல்லை ஒன்றும் பெருசாக டேஸ்ட்லாம் தெரியாது, கொஞ்சம் கிறிஸ்பியாக ஒரு மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும், அது சாப்பிடுவாங்க. உள்ளார சாஃப்டாக இருக்கும், மேலே கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் நம்ம பார்த்துடலாம். நான் தயிர் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், 65 பவுட்ரு எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்திருக்கேன், கொஞ்சமாக உப்பு எடுத்திருக்கேன். உப்பு வந்து இட்லியிலே இருக்கும், அதனால் நம்ம இப்போ இந்த கலவைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி மேலே அப்ளை பண்ணிடலாம். அப்படியே ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க எல்லா இடத்துலையும். நம்ம இது போடாமல் கூட நம்ம அப்படியே கிறிஸ்பியாக பொரித்து கொடுக்கலாம். அதுவும் பெருசாக டேஸ்ட்லாம் ஒன்றும் தெரியாது, அப்படியே மொறு மொறுன்னு முறுக்கு மாதிரி ஒரு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரித்து நம்ம எடுத்துடலாம். லேசாக மேலே கிறிஸ்பி ஆனாலே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப போட்டு ரொம்ப நாழி ப்ரௌன் கலராக ஆகிற மாதிரிலாம் பண்ண வேண்டாம், ஏன்னா கொஞ்சம் ஹார்டாக போயிடும். மேலே மட்டும் லைட்டாக கிறிஸ்பியாக இருக்க மாதிரி உள்ளார கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம இதை பொரித்து எடுத்துகிட்டு இது கூட வந்து கொஞ்சம் ஆனியன் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இட்லி மாதிரியே தெரியாது. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு கிறிஸ்பி ஆகிட்டு நம்ம இனிமேல் எடுத்துடலாம். இதை இப்போ எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கிறத எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துடலாம். நம்ம அது கூட ஆனியன், பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணிவிட்டு அது கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கொஞ்சம் லேசாக கரம் மசாலா தூள் கூட மேலே தூவிக்கலாம். அது கொஞ்சம் சூடோடு இருக்கும்போதே நம்ம தூவிக்கிட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பசங்க கொஞ்சம் கிறிஸ்பியாக சாப்பிட விரும்புவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு இது மாதிரி கொடுத்தா சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்றேன் நான்.
நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அது இட்லி மாதிரியே தெரியாது, நம்ம சொன்னால் தான் தெரியும். பார்த்தா சூப்பராக ஒரு மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். ஆனால் தனித்தனியாக தான் இருக்கும். நம்ம பொரித்து எடுத்ததுக்கப்புறம் ஒன்றோட ஒன்று ஒட்டாது, தனித்தனியாக தான் இருக்கும், ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்ற மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்தையுமே பொரித்து எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் ஆனியன் சேர்த்துக்கலாம். அப்போ தான் பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். அது கிறிஸ்பியாக இருக்கும்போது அந்த ஆனியனை சீவி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், உள்ளார எப்படி இருக்குது பாருங்கள். மேலே கிறிஸ்பியாக உள்ளார ஒயிட்டாக அப்படியே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதோட ஆனியன் சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் வேணால் கருவேப்பிலை பொரித்து போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு idli 65 ரெடி ஆகிடுச்சுங்க. இட்லி மீந்துச்சுனாக்கா என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிப்போம். அந்த டைமில் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்கள் உடனே சுடுற இட்லியை உடனே பண்ண வேண்டாம், கொஞ்சம் லேட்டாக ஆனதுக்கப்புறம் அதை பண்ணலாம், நல்லாயிருக்கும். சூப்பரான 65 ரெடி ஆகிடுச்சிங்க. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். Okay, bye friends.